ஒரு மெய்யான கிறிஸ்தவ சீர்திருத்த சத்தியத்தை விசுவாசிக்கிற நபரை நாம் எவ்விதம் கண்டுகொள்ள முடியும்? முக்கியமான ஒன்று என்னவென்றால், அவர்கள் வேதத்தை விட்டு வெளியே போக மாட்டார்கள். இன்றைக்கு வேதத்துக்கு புறம்பான பல கிறிஸ்தவ போதனைகள் மலிந்து கிடக்கிற இந்த நாட்களில் சீர்திருத்த சத்தியத்தை விசுவாசிப்பவர்களும் அதன் அடிப்படையில் வாழ வேண்டும் என்று செயல்படுகிறவர்களும் வேதத்தை விட்டு வெளியே நிச்சயமாக போக மாட்டார்கள். வேதத்தின் மையத்தையே வைத்து அவர்கள் வாழுகிறவர்களாக, வேதத்தின் அடிப்படையில் சிந்திக்கிறவர்களாக, செயல்படுகிறவர்களாக, வேதத்தை மட்டுமே சார்ந்து வாழுகிறவர்களாய் காணப்படுவார்கள். வேதம் போதிக்கும் தேவனை தேவனாக, குமாரனை கிறிஸ்துவாக, பரிசுத்த ஆவியானவரை வேதத்தில் உள்ளவனமாக அறிந்து அதன் அடிப்படையில் சத்தியங்களை அவர்கள் சிந்தித்து வாழக்கூடியவர்களாய் காணப்படுவார்கள். இது மிக முக்கியமான ஒரு அம்சம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.